காசுக்காக படித்த கல்வியை விற்கக்கூடாது. காசு பணம் கண்டால் உன்னை விற்பார் அவர்பால் மேவாதே என்று தமிழ் விடுத்ததிலே காட்டுவார். ஆனால் இந்த கற்ற கல்வியை விற்பது என்பது கூடாது. அவர்களாக கொடுப்பது என்பது குறுக்காணிக்கை. நாம் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்று கரார் பேசிக்கொண்டு கல்வியை விற்கக்கூடாது. அதனால் அதான் கல்வியே கற்புடைய பெண்டீர் என்று முன்னமே குமரகுருபரர் காட்டியிருக்கின்றார். ஆகவே அந்த நெறியிலே நின்று அவர்கள் அந்த கல்வியை யார் ஒருவர் விற்கின்றார்களோ அவர்களை நாமே அவரை பழி வாங்க வேண்டியதில்லை. யமன் எப்போது இவனுடைய உயிரை எடுக்கலாம் என்று அவன் பல வகைகளில் வந்து அவனுடைய உயிரை பறித்து கொள்வான் என்பதை பிறர்க்கு பயன்பட தாங்கற்று விற்பார் தமக்கு பயன் வேறுடையார் திறம்படும் தீவினை அஞ்சா விரல் கொண்டு தென்புலத்தார் கோவினை வேலை கொளல். தென்புலத்தார் கோ என்பது யமதர்மன். அந்த யமதர்மனுக்கு வேலை கொடுப்பது இவர்கள் கா கற்ற கல்வியை விற்பவர்களை வேலை கொள்வதற்காக, அதாவது அவர்களுடைய உயிரை எடுத்து செல்வதற்காக என்பதை நீதிநெறி விளக்கத்திலே குமரகுருபரர் காட்டுகின்றார்.